486. சிலப்பதிகாரம் எந்த வகை இலக்கியம்? ஏ. குறுநூல், பி. நீதி நூல், சி. காப்பியம், டி. பக்தி இலக்கியம். சரியான பதில் சி. காப்பியம். 487. சிலப்பதிகாரம் இயற்றியவர் யார்? A. Seethalai Sathanar, B. Ilango Adigal, C. Kapilar, D. Paranar. சரியான பதில் பி. இளங்கோ அடிகள். 488. சிலப்பதிகாரம் எந்த ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று? ஏ. இல்லை, பி. ஆம், சி. ஜைன காப்பியம், டி. போத்த காப்பியம். சரியான பதில் பி. ஆம். 489. மணிமேகலை இயற்றியவர் யார்? A. Ilango Adigal, B. Kambar, C. Seethalai Sathanar, D. Ottakoothar. சரியான பதில் சி. சீத்தலை சாத்தனார். 490. மணிமேகலை எந்த சமயத்தை வலியுறுத்துகிறது? ஏ. சைவம், பி. வைணவம், சி. போத்தம், டி. ஜைனம். சரியான பதில் சி. போத்தம். 491. சீவக சிந்தாமணி எந்த சமயத்தைச் சேர்ந்தது? ஏ. சைவம், பி. வைணவம், சி. போத்தம், டி. ஜைனம். சரியான பதில் டி. ஜைனம். 492. சீவக சிந்தாமணி இயற்றியவர் யார்? A. Ilango Adigal, B. Thiruthakkadhevar, C. Kambar, D. Avvaiyar. சரியான பதில் பி. திருத்தக்கதேவர். 493. குண்டலகேசி எந்த சமயத்தைச் சேர்ந்த காப்பியம்? ஏ. சைவம், பி. வைணவம், சி. போத்தம், டி. ஜைனம். சரியான பதில் சி. போத்தம். 494. வளையாபதி எந்த வகை இலக்கியம்? ஏ. குறுநூல், பி. காப்பியம், சி. நீதி நூல், டி. பக்தி நூல். சரியான பதில் பி. காப்பியம். 495. ஐம்பெரும் காப்பியங்களின் மைய கருத்து எது? ஏ. காதல் மட்டும், பி. வீரம் மட்டும், சி. சமயம், அறம், சமூக வாழ்க்கை, டி. அரசியல். சரியான பதில் சி. சமயம், அறம், சமூக வாழ்க்கை.